குற்ற செயல்களை தடுப்பது குறித்தும், கஞ்சா, குட்கா போன்றவைகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் பாகாயம் காவல்துறை சார்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வேலூர் மாவட்டம் வேலூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஐம்பத்தி ஏழாவது வார்டு பகுதியில் மேட்டிடையம்பட்டி, பலவன்சாத்துக்குப்பம், எம்ஜிஆர் நகர் ஆகிய பகுதி மக்களுக்கு மாரியம்மன் கோவில் அருகே காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. பாகாயம் காவல் ஆய்வாளர் நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் அமைப்பதன் மூலம் குற்ற செயல்களை தடுப்பது குறித்தும், மேலும் குழந்தை திருமணம் தடுத்தல் குறித்தும், கள்ள சாராயத்தால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதனை தடுக்கும் முறைகள், கஞ்சா, குட்கா போன்ற போதைப் பொருட்களை ஒழிப்பதும் அவைகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் மக்களுக்கு விளக்கி கூறப்பட்டது. இதில் காவல்துறையினர் மற்றும் திரளான மக்கள் கலந்து கொண்டனர்.